திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூரை சேர்ந்த பாமக மாநில பொதுக்குழு உறுப்பினர் மு.க. செல்லப்பாண்டியன் மறைவுக்கு மருத்துவர் ராமதாஸ் இரங்கல் தெரிவித்துள்ளார். வன்னியர் சங்கத்திலும் பாமகவிலும் ஆத்தூர் சட்டப்பேரவை தொகுதியில் முதல் உறுப்பினராக இணைந்து கடுமையாக உழைத்தவர் என்றும் புகழாரம் சூட்டியுள்ளார். அனைத்து போராட்டங்களிலும் பங்கேற்று சிறை சென்ற செல்லப்பாண்டியனின் இழப்பை தாங்க முடியவில்லை என்றும் அவரது குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் குறிப்பிட்டுள்ளார். திருச்சி அருகே உள்ள மண்ணச்சநல்லூர் பகவதி அம்மன் கோவில் ஆண்டு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதையொட்டி 1 கோடி ரூபாய் மதிப்புள்ள பணத்தாள்கள் மற்றும் நாணயங்களை கொண்டு அலங்கரிக்கப்பட்டிருந்த அம்மனை ஏராளமானோர் பக்தி பரவசத்துடன் தரிசனம் செய்தனர். மலைப்பாம்பை தோளில் வைத்துக் கொண்டு யூடியூபர் TTF Vasan காணொலி வெளியிட்டிருந்த நிலையில் காரமடை அருகே உள்ள வெள்ளியங்காட்டில் உள்ள அவரது வீட்டில் வனத்துறையினர் ஆய்வு செய்தனர். தடை செய்யப்பட்ட வன விலங்குகளை வாசன் வளர்த்து வருகிறாரா என்பது குறித்து ஆய்வு செய்ததாக வனத்துறையினர் தெரிவித்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் அஞ்சட்டி அருகே வன விலங்குகள் நடமாட்டம் மிகுந்த தொழுவப்பெட்டா பழையூரில் உள்ள ஆனந்தி என்ற பெண்ணுக்கு நள்ளிரவில் பிரசவ வலி ஏற்பட்டதையடுத்து அவசர ஊர்திக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் மலை கிராமத்துக்கு அவசர ஊர்தி செல்ல நேரம் ஆகும் என்பதால் உனிசெட்டி அரசு தொடக்க நிலைய மருத்துவ குழுவினர் மகிழுந்தில் சென்று ஆனந்திக்கு வெற்றிகரமாக பிரசவம் பார்த்தனர். பின்னர் தாய் சேயை ஓசூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மருத்துவ குழுவினரின் சேவை மனப்பான்மைக்கு கிராம மக்கள் நெகிழ்ச்சியுடன் நன்றி தெரிவித்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா அருகே உள்ள செங்காடு ஏரி நிரம்பி உபரி நீர் வெளியேற்றப்படுகிறது. இதனால் மகிழ்ச்சி அடைந்துள்ள கிராம மக்கள் சேவலை பலி கொடுத்தும் தண்ணீரில் மலர்களை தூவியும் உற்சாகமாக கொண்டாடினர். அரியலூர் மாவட்டம் ராயபுரம் கிராமத்தில் ஐயப்பசாமி திருவீதி உலா வெகு சிறப்பாக நடைபெற்றது. மேள முழக்கத்துடன் வீதி உலா வந்த ஐயப்பசாமியை பெண்கள் திருவிளக்கு ஏற்றி வழிபட்டனர். வீரபாண்டிய கட்டபொம்மனின் 266வது பிறந்தநாள் விழாவையொட்டி கோவை ஈச்சனாரி பகுதியில் உள்ள அவரது சிலைக்கு பாமக மாநில துணைத் தலைவர் தங்கவேல் பாண்டியன் தலைமையில் அக்கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
வீரபாண்டி கட்டபொம்மனாருடைய 266வது பிறந்த விழாவை முன்னிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் இன்று ஐயா அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியிருக்கின்றோம்.
உதகை அருகே உள்ள பிக்கட்டி சத்தியமூர்த்தி நகரை சேர்ந்த சதீஷ் என்ற கூலி தொழிலாளி வனவிலங்கு தாக்கி உயிரிழந்தார். சதீஷை தாக்கியது சிறுத்தையா அல்லது கரடியா என்பது குறித்து வனத்துறையினர் ஆய்வு செய்து வருகின்றனர். வனவிலங்கு தாக்குதல் பிரச்சினைக்கு விரைந்து தீர்வு காண வலியுறுத்தி கிராம மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
திருவள்ளூரில் நடைபாதையை ஆக்கிரமித்து கட்டப்பட்ட கட்டடங்களை மணல் அள்ளும் எந்திரம் மூலம் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் இடித்து அகற்றினர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வணிகர்கள் சிலர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவல்துறையினருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட போது தள்ளுமுள்ளு ஏற்பட்டது.